அப்படியே வாங்குங்க நீங்க வரிசையா வாங்க.
வச்சு நீங்கள் வாங்குற மாதிரி அப்படியே வரிசையாக நின்று வாங்குற மாதிரி ஒரு இது மட்டும் கொடுங்க.
அப்படியே அங்கிட்டு சாம்பார் ஊற்றி விடுப்பா.
அண்ணே வாங்கிங்க, வாங்கண்ணே வாங்கண்ணே, போய் வாங்குங்கண்ணே. சாப்பிடுங்க, சாப்பிட்டு பார்க்கலாம், சாப்பிட்டு பார்க்கலாம் போங்க.
நீ சாப்பிடு வா.
இல்லை இல்லை, நான் இப்போதான் சாப்பிட்டு வந்துட்டு வந்தேன்.
அப்படியா? வாங்கிட்டு போடா அப்படியே.
வாங்க சாப்பாடு வாங்குங்க.
அப்படியே சாப்பாடு வாங்கிக்க. அப்படியே சாப்பிட முடியலையா?
அப்படியே உட்காந்து சாப்பிடுங்க. சும்மா உட்காருங்க. உட்காந்து தண்ணி எல்லாமே இருக்கு. உட்காந்து சாப்பிடுங்க. குடி நல்லா
இங்கிட்டு இங்கிட்டு போங்க.
வாங்கிக்க, வெங்காயம் வாங்கிக்க. ஏப்பா என்ன கொடுத்த ஐயே கொஞ்சமா சாப்பாடு
சாப்பிட்டு வாங்க, சாப்பிட்டு
சாப்பிடுறோமா? இருக்கட்டும். இப்ப என்ன இங்கே வர்றா சாப்பாடு.
நம்ம ஆட்களை வாங்க, நம்ம வீட்டு ஆளுங்க.
அண்ணே இப்போ மாலை இதெல்லாம் கொண்டு வந்தீங்கல்ல, அது எதனால இப்போ இந்த அன்னதானம்லாம் பண்ணுறீங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கலாமா?
ஆமாம், சொல்லுமா.
சொல்லுங்க சொல்லுப்பா.
குழந்தைக்காக வந்திருந்தோம்.
சரி சரி. எந்த ஊர்ல இருந்து வரீங்கம்மா?
பெங்களூர்
பெங்களூர்ல இருந்து.
பெங்களூர்ல இருந்தா? பூர்வீகமே பெங்களூரா இல்லை?
இல்ல, தூத்துக்குடி.
சரி சரி
நாங்க அங்க வேலை பார்க்கறது பெங்களூர்ல.
சரி. உங்களுக்கு யார் சொன்னது இங்கே குறிப்பாக்குறாங்கன்ட்டு?
மொபைல்ல பார்த்து நாங்க
மொபைல்லேயே பார்த்தேன்.
கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்து வந்தோம்.
கல்யாணத்துக்கு
கல்யாணத்துக்காக தான் வந்தேன் முத.
சரி சரி.
கல்யாணம் முடிஞ்சு நல்லபடியாக ஒரு இடத்துல வேலை பார்த்து இப்போ குழந்தை பிறந்து இப்போ எந்த விதமான குறையும் இல்லை.
ம் ம்
கருப்பு பேர் நல்லா இருக்கு.
குறையும் இல்லாமல் மாலை அருவா அடித்து போட்டு அன்னதானமும் இப்போ அன்னதானம்.
மாலை அருவா பிள்ளை அன்னதானம் பிள்ளை வெயிட்டுக்கு இந்த
ம்
தம்பிக்கு
காணிக்கை.
கணிக்க.
கருப்புசாமி கோயில் தான் பேரு.
சரி.
தம்பிக்கும் கருசாமி தான் பேர் வச்சிருக்கிறோம்.
கருப்புசாமி தான் பேர்.
ஆத்தி கருப்பு, ஏ கருப்பா, ஐயோ ஆத்தி.
அவங்க மூலியமா வந்தனால அவன் பேரே வச்சாச்சு, கருப்பு பேரே வச்சாச்சு.
சரி, ரைட்டு.
என்ன பாட்டி,
ஆத்திக்க ரைட்டு.
ம்
அதான் ட்ரெண்டிங்கு.
சரி.
முதல்ல கருப்பசாமி வச்சேன்னா 10 வருஷத்துல அதான் ட்ரெண்டிங்கு.
ஏப்பா கருப்பா கொட்டா விடுறியா? ஏய் பார்த்துக்கடா. ஆ அவனை எடுறா எடுறா.
பாடுறா பாடுறா, இங்க பாடுறா கருப்புட்டி.
ஏன் பாடுறாங்க? எங்க பாடுற? கருப்பா பாடுறா, கருப்பனை பாடுறா, அங்க அருவாளை பாடுறா மேல.
சொல்லிருங்க.
ஏய் தான் முடிச்சுட்டார்.
அவன் முழிப்பு எப்படி இருக்குங்க, சுறு சுருன்னு.
ஆ ஆ திருதுருன்னு இருக்காரா? அவர் திருதுருன்னு.